தமிழஞ்சங்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம். இலங்கை நெய்னார் சமூக நல காப்பகத்தின் ஏற்பாட்டில் பன்னூலாசிரியர் அஷ்ரப் ஷிஹாப்தீன் எழுதிய ஒரு குடம் கண்ணீர் புத்தகம் மீளறிமுகம் மற்றும் வாசிப்பு அனுபவம் இன்று முஸ்லிம் மகளிர் கல்லூரி கொழும்பு 12 கேட்போர் கூடத்தில் மிகவும் சிறப்பாக நடைபெற்றது. நூல் பற்றிய கருத்துக்களை எழுத்தாளர் ஜிமாரா அவர்களோடு இப்போது நாங்கள் கேட்கப் போகின்றோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த நூல் அறிமுக விழாவானது இலங்கை நைனார் சமூக நல காப்பத்தினால் ஏற்பாடு செய்யப்பட்டது. இந்த நூல் மூன்றாவது பதிப்பை காண்கின்றது. நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம் ஏற்படும், ஏன் மூன்றாவது அறிமுகத்தை இவ்வாறு செய்கிறார்கள் என்று. முக்கியமாக இதன் நோக்கம், இந்த நூலை எத்தனை பேர் வாசித்திருக்கின்றார்கள், அதை எத்தனை பேர் நன்றாக புரிந்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதனால்தான் இதற்கு நூல் அறிமுகமும் அந்த நூல் பற்றிய விமர்சனங்களையும் நாங்கள் இந்த நிகழ்வில் மக்கள் மத்தியில் பகிர்ந்தோம். ஆகையால் தான் இந்த நூலை நாங்கள் ஒரு வித்தியாசமான கதை அம்சங்களோடு, அதாவது நிகழ்வுகளோடு ஏற்பாடு செய்திருந்தோம். இந்த நூலை ஆய்ந்து பார்த்தோமேயானால் நிறைய உண்மை சம்பவங்களோடு அமைந்திருக்கக்கூடிய ஒரு விடயம். எழுத்தாளர் இந்த நூலை பற்றி பேசும் பொழுது குறிப்பிட்டார், கர்ப்பிணிகளும் அதே போல பெண்களும் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும் என்று. கர்ப்பிணிகள் வாசிப்பதை தவிர்ப்பது நன்றென்றும், பெண்கள் ஒரு நாளைக்கு ஒரு நூலைத்தான், அதாவது ஒரு கதையை தான் வாசிக்க வேண்டும் என்று சொன்னார். அதாவது அந்த அளவுக்கு இந்த கதைகள் உருக்கமாக மனதை தாக்கக்கூடிய வகையில் அமைந்திருக்கின்றது. ஆகையால் இது மிகவும் மக்கள் மத்தியில் சென்று சேர்ந்து அவர்களுக்குள் இருக்கின்ற உள்ளுணர்வுகளை தூண்டக்கூடிய வகையில் அமைந்திருக்கின்ற ஒரு நூல். ஆகையால் தான் இந்த நூல் மூன்றாவது பதிப்பை காண்கின்றது. நூலாசிரியரின் எழுத்துக்கள் நாங்கள் எல்லோருமே அறிந்த ஒரு விடயம், எப்பொழுதுமே வாசகர்களின் மனதை தொடும் விதமாக அமைந்திருக்கும். ஒரு குடம் கண்ணீர் என்பது ஒரு கண்ணீர் அல்ல, ஒரு சமுத்திரத்தை ஒரு துளிக்குள் அடக்கி வைத்திருக்கிறது என்பதை நாம் கூறிக்கொள்ளலாம். நன்றி.